வணக்கம். என் பெயர் பூமிகா. சிக்கைய நாயக்கர் கல்லூரி ஈரோட்டில் இளங்கலை வரலாறு முதலாம் ஆண்டு படிக்கின்றேன். தேடிச்சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதியின் வரிகளை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு புதுமை பெண். பெண்ணை தங்கம் என்றீர், அதனால்தான் தரம் என்று கூறி நடத்தை பார்க்கின்றனரோ, தன் இஷ்டத்திற்கு ஏற்றாற்போல் உருமாற்றிக் கொள்கின்றனரோ? இந்த நிலை இன்று வரை தொடர்கதையாகத்தானே உள்ளது. கலாச்சாரம், ஆடை என்பது பண்பாடு என்றால், சமையல் கலாச்சாரம் என்றால் அது பெண்ணிற்கு மட்டும் எதற்காக? அனைத்து துறைகளிலும் பெண்ணிற்கு இடஒதுக்கீடு கிடைத்துவிட்டது. ஆனால் உறவு என்னும் துறையில் மட்டும் இன்னும் இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை. ஜானகி என்னும் நாவல் மேகலா சித்திரவேல் அவர்கள் எழுதியது. ஜானகி என்னும் பெண்ணை வைத்துத்தான் கதை நகரும். ஜானகி தன்னுடைய ஆசாபாசங்களை தன்னுடைய குடும்பத்திற்காக விட்டு கொடுக்கிறாள். தன் குடும்பத்திற்காக தன் வாழ்வையே அர்ப்பணிக்கிறாள். இறுதியாக ஒரு வயதான செல்வந்தனுடன் அவளுக்கு திருமணம் நிச்சயமாகிறது. அதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறாள். அந்த செல்வந்தரின் வீட்டில் வேலைக்காரியாக இருக்கிறாள். அதை பற்றி கூட அவருக்கு கவலை இல்லை. அதற்கு பிறகு செல்வந்தர் இறந்து விடுகிறார். சொத்து பிரச்சனை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நாகரிகமாக விவாகரத்தை அளித்து விட்டு அங்கு அந்த இடத்தை விட்டு வெளியேறுகிறார். வெளியேறி யாருமில்லாமல் தன்னந்தனியாக நடப்பவளுக்கு அடுத்தது என்ன செய்வது என்று பற்றி எண்ணம் இல்லை. கடந்த கால நினைவுகளையும் துளி கூட இல்லை. அவளின் நெஞ்சில் வாழ வேண்டும் என்ற உறுதி மட்டும் இருந்தது. ஓரத்தில் அறிவிப்பு பலகை ஒன்று தென்படுகிறது. அது அனாதை ஆசிரமத்தை பற்றிய அறிவிப்பு பலகை. உடனே அனாதை ஆசிரமத்திற்குள் நுழைகிறாள். ஒரு குழந்தைக்கு கூட தாயாகாத அவள் 1000 குழந்தைகளுக்கு தாயானாள். வெட்ட வெட்ட வீழ்பவள் பெண் அல்ல, வெட்ட வெட்ட தழைப்பவளே பெண் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.